அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 46, பாடல் 44, இன்னா செய்யாமையுடைய இரண்டாவது பாடல் இது. வினை பயம் ஒன்று இன்றி வேற்றுமை கொண்டு நினைத்து பிறர் பணிப்ப செய்யாமை வேண்டும். புனப்பொன் அவிர் சுணங்கின் பூங்கொம்பர் அன்னாய் தனக்கு இன்னா இன்னா பிறர்க்கு. ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுகிறான். புடம் போட்ட தங்கத்தை போல் மின்னுபவளே, மேனியில் அழகான தேமலை உடைய கொம்பை போன்ற அழகானவளே என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். நமக்கு எது துன்பம் தருகிறதோ, ஒருவனுக்கு எது துன்பம், அதுவும் பிறருக்கும் துன்பம் தருவனாக இருக்கும். அதனால் செய்கின்ற செயலிலே பழி உணர்வோடு அடுத்தவர்களுக்கு துன்பம் செய்வதை தவிர்க்க வேண்டும். நமக்கு துன்பம் ஏற்பட்டால் எவ்வளவு வலிக்குமோ அதே அளவு எதிராளிக்கும் இருக்கும் என்பதை உணர்ந்து யாருக்கும் துன்பம் செய்யாமல் இருத்தல் வேண்டும். பிறரும் நம்மை போலத்தான் என்று நினைத்து தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிற பாடல் இந்த பாடல். நமக்கு எது துன்பமோ அதுவே பிறர்க்கும் துன்பம்தான். எனவே நாம் அனுபவிக்கிற துன்பத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்கிற உணர்வோடு அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற பாடல். வினை பயம் ஒன்று இன்றி வேற்றுமை கொண்டு நினைத்து பிறர் பணிப்ப செய்யாமை வேண்டும். புனப்பொன் அவிர் சுணங்கின் பூங்கொம்பர் அன்னாய் தனக்கு இன்னா இன்னா பிறர்க்கு. நன்றி, வணக்கம்.